முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாக விரும்புகிறார்கள். இல்லை, விஜய் கூட்டை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்துவிடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
2026ல தவெகவுக்கு நல்ல வாய்ப்போ இல்லையோ, காங்கிரஸுக்கும் அது மற்ற சின்ன சின்ன கட்சிகளுக்கும் மிகப்பெரிய வாய்ப்புங்க. இப்ப காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து இதுக்கப்புறம் வந்து தனிச்சு அரசியல் செய்யலாம்னு நினைக்காத, 2026ல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும், எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும். நீ வந்து 150 ஜெயிக்கிறோ 140 ஜெயிக்கிறோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாது. நீ எத்தனை ஜெயிச்சாலும் ஆட்சியில எங்களுக்கு பங்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் திமுகவுடன் நாங்கள் கூட்டணி வைப்போம், இல்லைன்னா தவெக விஜய் கூட்டு கொண்டிருக்கிறார் அதனோடு சென்றுவோம் சொல்றாங்க. திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான நிலை. ஏன்னா இதை காங்கிரஸ் மட்டும் கேட்குதுன்னு நம்ம நினைக்க வேணாம். அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இதே குற்றச்சாட்டை வைப்பாரு, இதே வேண்டுகோளை அங்க வைப்பாரு. எங்களுக்கு வந்து 10 சீட்டு கொடுக்குறேன்றாங்க, 20 சீட்டு கொடுக்குறாங்க, கொடுக்குறியா இல்ல அங்க ஓடிடவா அப்படின்வாங்க. மற்ற அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்ற கூட்டணி கட்சிகள் அனைத்தும் சொல்லும், இது வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சது திமுகவுக்கு தான் இப்போ ஒரு நெருக்கடி ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறேன்.